ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உன்னிடம் வெகு நாட்களாக ஒன்றை கூற வேண்டும் என்று அம்மா காத்திருந்தேன். இன்று நான் அதற்கான சரியான நேரம் வைத்துள்ளது. ஏனென்றால் உன்னுடைய வருத்தம், சோகம், கவலையெல்லாம் நிகழ்காலத்திலேயோ எதிர்காலத்திலேயோ இருப்பதில்லை. இப்பொழுதுமே கடந்த காலத்தை நினைத்துத்தான், அதாவது நடந்து முடிந்தவைகளை நினைத்துத்தான் இருக்கின்றது. சரிதானே? உன் முன்னே இருப்பதை மட்டும் கவனிக்காமல் உன்னை பின்னோக்கி இழுக்கும் எந்தவித விஷயத்தையும் யோசித்து பார்க்காதே. ஏனென்றால் நடந்தவை பல விஷயங்கள் உனக்கு கசப்பானவைகளாக இருக்கும், பிடிக்காததாக இருக்கும். நல்லதை மனதில் எப்பொழுதும் நினைவில் வைத்து கொள்வதை விட தீயதையும் கஷ்டத்தையும் பிறர் செய்த அவமானங்களையும் துரோகத்தையும் வஞ்சனைகளையும் தான் மனமானது திரும்ப திரும்ப நினைத்து கவலையில் ஆழ்ந்துவிடும். சரிதானே? நேற்று அப்படி நடந்தது, போனவரிடம் நடந்தது, என் சிறு வயதில் நடந்தது, அவர் அன்று அப்படி அதை செய்தார் என்று பழையவர்களை நினைத்தால் மனம் அப்படியே துக்கத்தில் ஆழ்ந்துவிடும். ஏனென்றால் சந்தோஷப்படும் விஷயத்தை நினைத்தால் சந்தோஷம் வரும். ஆனால் நீ பல நாட்களை துக்கப்படும் விஷயங்களை மட்டுமே சிந்தித்து அதை அசை போட்டு கொண்டிருக்கின்றாய். யார் ஒருவருமே தெரிந்து தவறு செய்வதில்லை. அதுபோல்தான் நீயும் ஏதோ செய்தாய், அதில் பிழை நடந்துவிட்டது, இல்லை யாரோ உனக்கு தவறு செய்து விட்டார்கள். அதை திரும்ப திரும்ப நினைத்து பார்ப்பதால் இன்றும் உள்ள சந்தோஷமும் நாளை நடக்க இருக்கும் சந்தோஷமும் நமக்கு தெரியாது. அதை மறந்து அதை யோசிக்காமல் அதை சந்தோஷத்தை அனுபவிக்காமல் நடந்ததையே நினைத்து கொண்டு ஒரு மூலையில் உட்கார்ந்து கொண்டிருக்கின்றாய். இதனால் தான் உன்னை உன்னில் இருக்கும் வழியை பார்க்க முடிவதில்லை. உன்னிடம் ஒரு குறை இருக்கிறது. எல்லாவற்றிலும் ரொம்ப யோசித்து அதை பெரியதாய் நினைத்து புழுங்கி உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்கின்றாய். தவிர்த்து விடு தங்கமே. உன் கர்வம் ஆணவத்தை தூக்கி எறி. பின்னால் நடந்ததை மறந்து இனி என்ன நடக்கப் போகிறது, இனி எப்படி நாம் சந்தோஷமாக இருப்பது, நம்மை சுற்றி உள்ளவர்கள் எப்படி சந்தோஷமாக வைத்திருப்பதில், நம் குடும்பத்தை எப்பொழுது நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் அன்பாகவும் ஆரோக்கியமாகவும் நடத்தி செல்வது என்று நினை.